Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நடக்கப் போகும் காரியத்தை நீ கேட்டாலே முழுமையாக உனக்கு புரிய வரும். உன் அப்பா உன்னிடம் பேச வேண்டும் என்று வந்துள்ளேன். ஆனால் நீ அதை கேட்க தயாராக இருக்கிறாயா? ஆனால் நீ அதை கேட்பதில்லை. அதுதான் எனக்கு வருத்தமாக இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் நான் பேச வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள் வருவதால் தான் உன் கண்களுக்கு இது படும்படி இருக்கிறது அல்லவா? நான் சொல்வதை நீ கேட்டால்தானே உனக்கு எது வருகிறது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று உனக்கு புரியும். அலட்சியமாக இருப்பதால் தான் பல இன்னல்களுக்கு நீ ஆளாகி இருக்கிறாய். நான் உன்னை தேடி வந்தால் என்னை அவமதித்து விடாதே. அவமதியான இடத்திற்கு நான் எந்த நிலையிலும் வரமாட்டேன். எனக்கு மதிப்பு கொடுக்கும் என் குழந்தைகளுக்கு மட்டுமே நான் போராடுவேன். என் எண்ணத்தை புரிந்து கொண்ட என் குழந்தைகள் அவமதிக்க மாட்டார்கள். நீ ஏன் என்னை விட்டு தூரம் செல்கிறாய் என்று எனக்கு புரியவில்லை. உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது எதுவுமே எனக்கு பிடித்ததாக இல்லை. எனக்கு பிடித்ததாக உருவாக்க வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு நீ உடன்படுவதும் இல்லை. நீ உடன்பட்டால் மட்டும்தானே உன் வாழ்க்கை என்ன என்னால் மாற்ற முடியும். நிகழ்ந்து கொண்டிருப்பது என்ன என்று புரியாமலேயே வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையை இப்பொழுது கைமேல் இருக்கும் காரியத்தை எப்படி நடத்துவேன் என்று தானே வருத்தப்படுகிறாய். வேதனைப்படாதே. உன் நிலையை நான் மாற்றத்தான் போகிறேன். அதற்கு முன்னால் இன்னும் சற்று நேரத்தில் நடக்கப் போகும் ஒரு காரியத்தை மட்டும் தெரிந்து கொள். உன்னை துடிதுடிக்க வைக்கும் ஒருத்தி வருகிறாள். யாருக்கு முன்னால் நீ வாழ்ந்த காட்ட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அவள் இன்னும் சற்று நேரத்தில் ஒரு காரியத்தை எடுத்துக்கொண்டு உன்னிடத்தில் வந்து உன்னை கண்ணீர் வடிக்க வைத்து உன்னை துடிதுடிக்க வைக்கப் போகிறாள். அவளின் பேச்சை சிறிதும் எடுத்து விடாதே. நீ மனதை பதித்து விடாதே. அவள் வருவது மேலும் உன்னை துன்புறுத்த வருகிறாள் என்பதை புரிந்து கொள். உன் நிலையை கெடுத்து அவள் நிலைக்குள் வைக்க வருகிறாள். நீ தைரியமாக இரு, தைரியமாக பேசு. அவளை எதிர்கொள்ள தைரியமாக இரு. வருவது யார் என்று தெரிந்தால் சற்று நடுக்கம்தான் ஆவாள். ஆனால் நடுங்காதே. உனக்கு துணையாகத்தான் உன்னுடைய இல்லத்தில் நான் இருக்கின்றேனே. நான் இருக்கும் பொழுது உனக்கு பயம் வேண்டாம் என்று பலமுறை கூறியிருக்கிறேன். தைரியமாக இரு. இன்னும் சற்று நேரத்தில் அவளது பாதம் உன் இல்லத்திற்குள் படும்போது நான் அவளின் முழு எண்ணத்தையும் மாற்றி அவளிடம் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை துரத்தி விடுவேன்.
எந்த பாதிப்பும் உனக்கு வராமல் காப்பேன். நீ இப்பொழுது உன் மனதை தெளிவாகவே, அப்பொழுதுதான் நான் பேசுவது உனக்கு புரியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.